ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரகப் பெயர்ச்சிகள் என அழைக்கப்படுகின்றன. கிரகங்களின் ராசிகள் மட்டுமல்லாமல் நட்சத்திரங்கள், உதய, அஸ்தமன நிலைகள், வக்ர பெயர்ச்சி, வக்ர நிவர்த்தி என இன்னும் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இவற்றின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகின்றன. மக்கள் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பலன்களை அளிக்கும் சனி பகவானும் பலவித மாற்றங்களை மேற்கொள்கிறார். இவரது அனைத்து மாற்றங்களும் மிகப்பெரிய ஜோதிட நிகழ்வுகளாக பார்க்கப்படுகின்றன. தற்போது சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் உள்ளார். அவர் ஜூன் இருபத்தொன்பது ஆம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் மணிக்கு கும்ப ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைவார். நவம்பர் பதினைந்து முதல் சனி வக்ர நிவர்த்தி அடைவார். சனி வக்ர பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளில் இதனால் அதிகப்படியான நற்பலன்கள் ஏற்படும். இவர்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். நீண்ட நாட்களாக முடங்கியிருந்த பணிகள் இப்போது நிறைவடையும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை ஜோடியாக் சைன்ஸ் பற்றி இந்த பதிவில் காணலாம். மேஷம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கும் மேஷ ராசிக்காரர்கள் அதில் அதிக வளர்ச்சி அடைவார்கள். வேலை தேடுபவர்களுக்கு இப்போது வேலை கிடைக்கும். பணியிடத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். சனியின் சிறப்பு அருளால் சிக்கிய பணம் திரும்பக் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். ரிஷபம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி வக்ர பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்கும். பொருளாதார நிலை மேம்படும். இந்த காலத்தில் அதிக நன்மைகளை பெறுவீர்கள். அனைத்து வித பிரச்சனைகளும் வாழ்க்கையை விட்டு நீங்கும். இத்துடன் இந்த ராசிக்காரர்களின் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கும். பணவரவு அதிகரிப்பதால் நிதி நிலையும் நன்றாக இருக்கும். விருச்சிகம். ஜோதிட சாஸ்திரப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி சுப பலன்களை தரப்போகிறது. அவர்களின் தொழிலில் வளர்ச்சி இருக்கும். வியாபாரத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். சனி பெயர்ச்சியால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பண வரவிற்கான புதிய வழிகள் திறக்கும். நிதிநிலை மேம்படும். மாணவர்களுக்கு படிப்பில் நாட்டம் அதிகரிக்கும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு அதிகமாகும். நீண்ட நாட்களாக இருந்த பிரசானைகள் சனி பெயர்ச்சி காலத்தில் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். இந்த காலத்தில் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி காணலாம்.